மக்கள் வயிற்றில் அடிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, சிறு குறு தொழிலை அழிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, மக்கள் வயிற்றில் அடிக்காதே. அழிக்காதே, அழிக்காதே, சிறு குறு தொழிலை அழிக்காதே. உயருது பார், உயருது பார், மின் கட்டணம் உயருது பார். ஏறுது பார், உயருது பார், விலை வாசிகள் ஏறுது பார். எரியுது பார், எரியுது பார், ஏழைகள் வயிறு எரியுது பார். நடுவண் அரசு தன் பங்குக்கு வரியை போட்டு வாட்டி வதைக்குது. தமிழக அரசோ தன் பங்குக்கு எல்லா துறையிலும் கட்டணத்தை உயர்த்தி வாழ்வை கெடுக்குது, மக்களை வதைக்குது. வாழ்வை கெடுக்குது, மக்களை வதைக்குது. திரும்ப பெறு, திரும்ப பெறு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசே, கட்டண உயர்வுகளை திரும்ப பெறு. வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும், மலரட்டும், மலரட்டும், நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி நமது நாட்டில் மலரட்டும். தமிழர் வாழ்வு சிறக்கட்டும். நாம் தமிழர்.